வாரி அப்புறம் பாட்டிக்கு கோல் பண்ணிட்டு கூட விடணும்.
ம். ஆ. ஆ. ஆ.
சட்டை போட்டுட்டு அப்புறம் கூட தான் விட்டுட்டு அப்புறம் பாட்டிக்கு ஏ பி சொல்லணும்.
ஆ. ஆ. மிஸ் என்ன மிஸ் என்ன சொல்வா? Good girl, good girl சொல்வாளா?
A good girl
Clap பண்ணுவாளா?
Clap பண்ணி குட் கேர்ள் சொல்லிடுவா.
சூப்பர். நீ என்ன பண்ணுவ?
நான் ஏ பி வளர்ந்துட்டு அப்புறம் மிஸ்டர் காட்டுவா.
ஆ. ஆ.
இருக்க மாட்டேன்.
ஆ.
நீங்க தான், நீங்க இருக்க கூடாது. நீங்க கிறுக்கினீங்க, நான் உங்களை நிறைய மிஸ்டர் விட்டுடுவேன்.
ஆ.
கிறுக்காம இருக்கணும்.
ஓகே.
கிறுக்காம கிறுக்குங்க.
கிறுக்காம இப்படி கை கட்டுண்டு சமத்தா இருக்கணுமா?
சமத்தா இருக்கணும்.
ஆ, அப்புறம் என்ன சொன்னா டீச்சர்? மிஸ் என்ன சொன்னா?
பவுடர் போட்டு கையில தேய்க்கணும். கைய பவுடர் போட்டு தேய்ச்சிட்டா
கொசு கடிக்காது.
கொசு கடிக்கும்.
நான் உனக்கு தேய்ச்சி விட்றேன். போதும் போதும். ஆ, தேய்ச்சி விட்றேன்.
உங்க கையிலையும் நீங்க கையில தேய்ச்சிக்கோங்க.
ஆ, தேய்ச்சி விட்டேன்.
நான் உங்க கையில ஒன்றும் வேண்டியது.
ஆ, தேய்ச்சி விட்டேன். சரி, அப்புறம் உன் ஃப்ரெண்டு பேர் சொல்லு எனக்கு. உன் ஃப்ரெண்ட் இரு, நான் தேய்ச்சிக்கிறேன்.
உங்க கையில கேளுங்க.
உன் ஃப்ரெண்டு பேர் சொல்லு. ஃப்ரெண்டு பேர்.
அந்த பேரு எனக்கு தெரியாது.
ஆ. ஆ.
ஃபண்டு நீங்க தான் சொல்லணும்.
கிளாஸ்ல ஃப்ரெண்டு இல்ல உனக்கு?
நீங்க தான் சொல்லணும்.
உன் ஃப்ரெண்டு எனக்கு எப்படி தெரியும்?
நீங்களே நீங்க தான் சொல்லுங்க.
உன் கூட கிளாஸ்ல யாரெல்லாம் இருக்கா குட்டீஸு?
உன் ஃப்ரெண்டு பேர் என்ன?
உன் பக்கத்துல யார் உக்காச்சுக்கிறா?
ஆர்த்தி, கமலா, விம்லா, நிர்மலா, சாந்தி, பிரீத்தி, வித்யா, பிரேமா, அப்புறம் பர்பு, ஆ, அர்ச்சனா, ஆ, வேற ராஜா, ராணி, சுந்தர், ரவி, மணி,
ஆர்த்தி, கமலா, விமலா, நிர்மலா, சாந்தி, பிரீத்தி, வித்யா, பிரேமா, கல்பு, அர்ச்சனா, பிரேமா, ராஜா, ராணி, சுந்தர், ரவி, பாப்பா,
ரகு. அவெல்லாம் உன் ஃப்ரெண்ட். அவ கிளாஸ்லயா படிக்கிறா? உன் கிளாஸ்ல படிக்கிற பாய்ஸ் பேர் என்ன, கேர்ள்ஸ் பேர் என்ன?
அவ ஹைட் எட்டலன்னு ஸ்டூல் போட்டுன்னு நிக்கிறா பத்தியா?
பாய்ஸ் பேர் என்ன, கேர்ள்ஸ் பேர் என்ன? பேர் சொல்லு.
என்னுடைய ஃப்ரெண்டு.
ஆ ஆ. பாய்ஸ் பேர் என்ன, கேர்ள்ஸ் பேர் என்ன?
நான்